முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன காமு மாமா உங்க நிலைமை இப்படி ஆகும்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கலையா. ச்சே, எங்க காமு மாமா நேத்து கூட வீட்டுக்குள்ள உட்காந்து பயங்கரமா பிளான் போட்டாங்க. பாரு, நாலுல இருந்து நம்ம அடிச்சு பறக்க விடுறோம், அடுத்த வாரம்லாம் வச்சு செய்யறோம், வரப்போற வாரங்கள் நம்ம தான் மாசா இருக்கணும், இந்த வீட்டுக்குள்ள ஒரு பயலை விடக்கூடாது, எல்லாரையும் வச்சு செய்யறோம்னு சொல்லிட்டு காமு மாமா பாரு கூட சேர்ந்து பயங்கரமா பிளான்லாம் போட்டாரு. ஆனா காமு மாமாக்கு பின்னாடி டீம் பயங்கரமான ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுக்க போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ப்ரோ என்ன ப்ரோ சொல்ற, காமு மாமாக்கு ரெட் கார்டா கேட்டீங்கன்னா எஸ். நீங்க நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சுன்னு தெரியல, சோசியல் மீடியா ஃபுல்லாவே விஜய் டிவியை பிக் பாஸ் டீமை எண்டோமோல வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் தமிழுக்கான தரம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு, வீட்டுக்கு ஒருத்தன் இஷ்டத்துக்கு வார்த்தைகளை கடத்துறான், இஷ்டத்துக்கு பொண்ணுங்கிட்ட ஒரு மாதிரி சண்டைக்கு போற மாதிரி போறான், இஷ்டத்துக்கு அடுத்தவங்க கம்யூனிட்டியை பத்தி தப்பா பேசுறான், ஒருத்தரை அடிக்க போறான். இந்த விஷயங்களை நீங்க தட்டி கேட்கவே மாட்டீங்களா? அப்ப பிக் பாஸ்னா இப்படிதான் இருக்குமா, தமிழ் பிக் பாஸ் இப்படிதான் இருக்குமா, உங்களுக்கான தரம் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்குமான்னு சொல்லிட்டு வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சுட்டாங்க. அதனால டீம் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா ஒரு கார்டு கொடுத்தே ஆகணும். இவருக்கு ஒரு கார்டை கொடுத்து இந்த வீடை மொத்தமா அமைதியாக்கினா மட்டும்தான் வரப்போற நாட்கள்ல இந்த பிக் பாஸ் தமிழ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும், இல்லைன்னா வரப்போற நாட்களும் இதே மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இப்போ பயங்கரமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிக்கிறேன், எந்த கார்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் எனக்கு கிடைச்ச எனக்கு கிடைச்ச நியூஸ் படி ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னும் டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஷூட் அப்படிங்கிறது பத்து மணிக்கு மேல தான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் பயங்கரமா பேசிட்டு இருக்கிறதுல ரெட் கார்டு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன் ப்ரோ ரெட் கார்டு, அவ்வளவு தப்பு பண்ணியிருக்காரு ப்ரோன்னு கேட்டீங்கன்னா எஸ், ஏகப்பட்ட வயலன்ஸா பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட வயலன்ஸ் பண்ணியிருக்காரு, கம்யூனிட்டியை பத்தி தப்பா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய வார்த்தைகளை கடத்திருக்காரு, ஏகப்பட்ட வார்த்தைகள், பாடி ஷேமிங் அது இதுன்னு ஏதாவது பொண்ணை பார்த்து லோக்கல் பஜாரின்னு சொல்ற ஏகப்பட்ட வார்த்தைகளை கடத்தி அவ்வளவு வயலன்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதனால வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு ஸோ விஜேஎஸும் சரியான கோவத்துல இருக்காராம் ப்ரோ. விஜேஎஸ் வந்து சரியான, உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் சாட்டர்டே சண்டே எபிசோட்லேயே பார்த்திருப்பீங்க, காமு சரியா பேச மாட்டேக்காருன்னு சொல்லிட்டு விஜேஎஸ் ஒரு மாதிரி அந்த இடத்துல கோவப்படுவார். சரிப்பா நீ உட்காரு, உன்ட்ட என்ன கேட்டா இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம விஜேஎஸ் வந்து பயங்கரமா கோவப்படுவார். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிருக்கிறதுனால பயங்கர கோவத்துல இருக்கார் போல. ஸோ டீம் வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டா போனா கூட விஜேஎஸ் விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அப்ப எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட் ஒரு மாதிரி ஃபயரா இருக்க போது. சரி ஓகே, எதுக்காண்டி கார்டு கொடுப்பாங்க, என்ன விஷயங்களை பேசி கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை மொத்தமா பாத்துடலாமா? ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். லைக்கை தட்டிக்கோங்க கைஸ், லைக் போட்டால் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேர் போய் சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இவர் ஃபர்ஸ்ட் எங்க வயலன்ஸை ஸ்டார்ட் பண்ணார் தெரியுமா? தண்ணி பழத்துக்கிட்ட தான். ஒரு ரெண்டாவது வாரம் நினைக்கிறேன், முதல் வாரமே நினைக்கிறேன், முதல் வாரமே அவரை பாடி ஷேமிங் பண்ணி பேசினது, ஒரு மாதிரி வாயா போயான்னு கூப்பிட்டது, அடிக்கிறதுக்கு தள்ளினது, இந்த மாதிரி விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணது நம்ம காமு மாமா தான். பட் அங்க ஒருத்தன் அதுக்கு முன்னாடி வெட்டிடுவேன்னு சொன்னான். பட் அவன் அதுக்கப்புறம் திருந்திட்டான். ஓகேவா, வெட்டிடுவேன்னு சொன்னவன் அதுக்கு அடுத்த வாரங்களில் திருந்திட்டான், வார்த்தைகளை விட மாட்டேக்கான், ஒரு மாதிரி அப்படியே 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 பந்துஸ்தா போயிட்டு இருக்கான், வார்த்தைகளை விட்டு மாட்டிக்க கூடாது, கை கால் அசைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து ஒரு மாதிரி ஒளிஞ்சு சுத்திட்டு இருக்கான். ஆனா நம்ம காமு மாமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஹீரோ.
அவரு தனக்கு தானே ஒரு ஹீரோ நினைச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில நம்ம தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி விஷயத்தை பண்ணியிருக்காரு. முக்கியமா இந்த வாரம் ரொம்ப ரொம்ப எல்லை மீறிட்டார். ஒரு தடவை துஷார்ட்ட மீறி இருப்பார், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த இடத்துல நிறைய பேர் வந்து துஷார் மேல தப்பு இருக்கு ப்ரோ, துஷார் தான் பக்கத்துல பக்கத்துல போய் நிற்கும், அது ரொம்ப தப்பு ப்ரோ அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, துஷார் உங்களை ட்ரிகர் பண்றானா ஓகே, அது ஒரு ட்ரிகர் கேம்னே வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ள எப்படி விஜே பார் வந்து எல்லாருமே ஒரு மாதிரி நொய் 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 நொய்ன்னு சொல்லி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி கத்தி கத்தி ஒரு ட்ரிகர் கேம் ஆடுறாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். அப்படி பார்க்க போனா விஜே பார்வை எல்லாரும் சேர்ந்து அடிக்கா போனீங்க, விஜே பார்வை குத்தையா போனீங்க, இல்ல இல்ல விஜே பார்வை யாரா போய் மிரட்டுனீங்களா, வெளியே வந்தா தலையை திருப்பிடுவேன், மண்டையை பறக்க விட்டுருவேன், இந்த மாதிரி யாராவது சொன்னீங்களா? யாருமே சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க ஒரு ட்ரிகர் கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்கன்னா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. பட் காமுவால அப்படி இருக்க முடியல. காமு டப்புன்னு ஒரு மாதிரி ட்ரிகரா என்ன பண்ணிடுறாருன்னா தனக்குள்ள இருக்க அந்த ஹீரோயிசத்தை வெளியே எடுத்துட்டு வந்து உடனே அடிக்க போறது, பிடிச்சி தள்ளி விடுறது, தலையை திருப்பிடுவேன், வெளியே இருந்தா வேற மாதிரியா இருக்கும், மண்டையை பறக்க விட்டுருப்பேன், இந்த மாதிரி வார்த்தைகளை கடத்துறாரு. இது இது ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல பண்ற விஷயங்கள் கிடையாது, ஓகேவா? நேஷனல் டெலிவிஷன்ல நீங்க என்ன வேணா பேசலாம் நினைக்க முடியாது. நீங்க பேசுற எல்லா விஷயத்துக்குமே கண்டிப்பா நீங்க பதில் சொல்லி ஆகணும் ஒரு இடத்துல. அதை நீங்க பதில் சொல்றீங்களோ இல்லையோ, அந்த டீம் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அந்த டீம்கிட்ட கண்டிப்பா நிறைய கொஸ்டின்ஸ் வரும். என்னப்பா இந்த மாதிரி விஷயங்களை ப்ரோமோட் பண்றீங்களா, என்னப்பா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிறைய இடங்கள்ல இருந்து கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில காமு அவர்கள் மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு, ஓகேவா? அதுலயும் அந்த கடைசி சண்டை எப்ப பார்த்திருப்பீங்க, ரொம்ப வார்த்தை விட்டாப்ல, நாய் பிஸ்கெட்டு, உருண்டை ஸ்டாரு, வெளியே இருந்தா உன்னால வேற மாதிரி செஞ்சிருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயங்கரமா பேசிட்டு பொம்பளை பொறுக்கி அப்படி இப்படின்னு சொல்ல பேச ஆரம்பிச்சார். நீங்க கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க, பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சார். இதுக்கு இடையில தண்ணி பழமும் சும்மா இல்லை, அவர்லாம் குறைஞ்சாலே கிடையாது, அவர் இஷ்டத்துக்கு ட்ரிகர் பண்ணுவார். அதுக்கு மேல அவரெல்லாம் நம்ம வந்து ரொம்ப இன்னசென்ட், நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க அவர் இன்னசென்ட் இன்னசென்ட் கிடையாது. அவர் ரொம்ப தெளிவு, நம்மளை விட அதிகமான தெளிவு. அவருக்கு தெரியும் என்ன மாதிரி நெகட்டிவ கை வச்சு என்ன மாதிரி பேசினா அது வெளியே பேசப்படும், அது எப்படி வைரல் ஆகும்னு அவருக்கு தெரியும். அவர் மைண்ட்ல இருக்கிறது எல்லாமே வைரல் ப்ரோ, வைரல் ஆகணும் வைரல் ஆகணும் வைரல் ஆகணும், அதுக்கு என்ன வேணா பண்ணுவாரு, எப்படி வேணா பேசுவார். இப்போ காமு பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்றாரு. இவர் அப்பப்போ ஒரு விஷயம் சொல்லுவார்ல, யாரும் நம்ம தண்ணி பழம், நான் வந்து படிச்சவன், நான் ரொம்ப படிச்சிருக்கேன், அதனால நான் வந்து மரியாதை இறக்கி பேச மாட்டேன்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் ஏன் டக்குன்னு நீ நீ ஏன் ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிச்சு வந்தானே, வெளியே ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழிச்சு இங்க வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த அவுட் சைட் டாபிக் எடுக்கணும்? எடுக்கக்கூடாதுல்ல, அவுட் சைட் நியூஸ் எடுக்கக்கூடாது. நீ படிச்சவன் தானே, அந்த பொண்ணுக்கு இன்னொரு லைஃப் இருக்குன்னு சொல்றல, அப்ப அந்த டாபிக் நீ தொட்டுக்க கூடாதுல்ல, ஏன் தொட்ட? தொட்டு தொட்டு ட்ரிகர் பண்றது நம்ம தண்ணி பழம். ஆனா ஆப்போசிட்ல இருக்க ரொம்ப ட்ரிகர் ஆயிடுது, அதுதான் அவருக்கான பிரச்சனை. இங்க நல்லா ஒன்று சொல்றேன் ப்ரோ, ஒருத்தன் எவ்வளவு வேணா ட்ரிகர் பண்ணலாம், அவன் மேல தப்பு வராது. எப்ப எப்படி தப்பு வராது தெரியுமா? அவன் ட்ரிகர் பண்ணிட்டே இருப்பான். நீங்க ட்ரிகர் ஆகி அவன் மேல கை வச்சிட்டீங்கன்னா அவன் ட்ரிகர் பண்ணது பேசப்படாது, அவன் ட்ரிகர் பண்ணது பேசப்படாது. நீங்க கை வச்சது மட்டும்தான் பேசப்படும், கை வச்சது மட்டும்தான் பேசப்படும். அதை முத புரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாம் சொல்றது ட்ரிகர் பண்ணா ட்ரிகர் பண்ணா ட்ரிகர் பண்றதான் கேமே, ட்ரிகர் பண்றதான் கேமே. அதுல நீங்க எப்படி தப்பிக்கிறீங்க அதுதான் மேட்ரு, ஓகேவா? ஸோ அந்த வகையில நம்ம காமு அவர்கள் மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிறதா உண்மை. பட் என்ன சொல்றாங்கன்னா, ஏகப்பட்ட வயலன்ஸ் பண்ணிட்டார், ஏகப்பட்ட வார்த்தைகள், கம்யூனிட்டியை கூட தப்பு தப்பா பேசுறாரு, மீனவ கம்யூனிட்டியை பத்தி கூட தப்பு தப்பா பேசிட்டு இருக்காரு. அந்த சுபிக்ஷா மேட்டர்ல கூட கவனிச்சிருப்பீங்களா, இந்த இந்த பிரச்சனை இல்லை, இதுக்கு முன்னாடி அந்த கத்தி கூத்துக்கு அந்த டாஸ்க் அப்போ சுபிக்ஷா வந்து அவரோட பொம்மையில குத்திட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டு, நீ ஒரு கேவலமான வேலை பார்க்குற, நீ ஒரு கேவலமான வேலையை பார்த்து வச்சிருக்க, இது வந்து நீ எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி காட்டுது அப்படின்ற மாதிரி வார்த்தை விட்டுருப்பார். அதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தைகள், ரொம்ப ரொம்ப தப்பான வார்த்தைகள். ஸோ அதுவும் ஒரு பாயிண்டாக எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ள ஒரு பேசுகிற விஷயங்கள், மூணு மாதம் கழிச்சு வெளியே போய் சாப்பிட்லாம், கவர் போட்டு சாப்பிட்லாம், மென்று சாப்பிட்லாம், இந்த மாதிரி அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தப்பாக இருக்குது. அதாவது இந்த ஷோவை வேற ஒரு இடத்துக்கு திருப்புறாரு. இந்த ஷோல நீங்க லவ் பண்ணலாம் ப்ரோ, லவ் ஒரு கண்டென்ட் தான். அந்த வீட்டுக்குள்ள உண்மையாவே தமிழ் பிக் பாஸ்ல லவ் ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்குது. பல சீசன் எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. லவ் பண்றியா, ஐ டு ஐ கான்டாக்ட் பண்றியா, ஜாலியாக உட்காந்து பேசுறியா, இல்லை ஏதாவது ஷேர் பண்றியா, அது வேற. ஆனால் அது ஒரு எக்ஸ்ட்ரீம் தாண்டி நாங்கள் லவ்க்குள்ள போக மாட்டோம், அப்படியே டேரக்டா அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு அந்த லெவலுக்கு போயிரும் அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. வெளியே எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, வெளியே அவ்வளவு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவ்வளவு மக்களுமே இந்த கண்டென்ட் ரசிப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. இந்த கண்டென்ட் ரசிக்கிற கண்டென்டா? வாய்ப்புகளே கிடையாது. இதுக்கு தான் போன வாரமே விஜேஎஸ் கிட்ட வந்து அங்க ஆடியன்ஸை போன ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க, இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப அடல்ட் கண்டென்ட் அதிகமா இருக்குது, ரொம்ப வார்த்தைகள் யூஸ் பண்றாங்க, பார்க்க முடியல, சின்ன குழந்தைகள்லாம் பார்க்கவே முடியலன்னு சொல்லிட்டு போன வாரமே இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. பட் சேதன் என்ன பண்ணிட்டாரு, உங்க கையில தானே ரிமோட் இருக்குது, டிவியை மாத்துங்க, நம்ம குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும், இந்த மாதிரி பேசி என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கண்டென்ட் அங்கேயே கட் பண்ணி விட்டாரு. இப்போ அந்த எனக்கு தெரிஞ்சு சேதன் என்ன பண்ணிருக்கணும்னா, போன வாரமே இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு வார்ன் பண்ணி ஒரு எல்லோ கார்டு கூட கொடுத்துருக்க வேண்டாம். போன வாரம் வார்ன் பண்ணி உட்கார வச்சு இதுக்கப்புறம் நீ கை நீட்டக்கூடாது, வார்த்தைகளை கடத்தக்கூடாது, கம்யூனிட்டி பத்தி தப்பா பேசக்கூடாது, முக்கியமா இந்த பெண்கள்கிட்ட பேசுற விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சு பேசுங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன வார்னிங் கொடுத்திருந்தாலே முடிஞ்சிருக்கும் ப்ரோ, ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அவர் அந்த வாரம் திருந்திருப்பாரு, அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கும், மக்கள் கிட்ட சப்போர்ட் கிடைச்சிருக்கும், அவருக்கான டாஸ்க்கை பார்த்துருப்பாரு, மொத்த கேமும் சேஞ்ச் ஆயிருக்கும். இப்போ தப்பு யார் மேல தெரியுமா? அந்த டீம் மேல தான். இந்த டீம் எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்க மாட்டேங்காங்க. இவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது அந்த கண்டென்ட் தான், இவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது அந்த கண்டென்ட் தான். இப்போ கடைசியில் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களா? கடைசியில் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நான் கெஸ் பண்றபடி பார்க்க போனா நம்ம காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க ப்ரோ. ஏன்னா நான் சொல்றேன் எப்படி நடக்கும்னு தெரியல. காமு மாமாக்கு ரெட் கார்டும் தண்ணி பழத்துக்கு எல்லோ கார்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டா வீடு மொத்தமா அமைதியாயிரும். வீடு மொத்தம் அமைதியாகி அவ்வளவுதான், அப்படியே பின் டிராப் சைலண்டுக்கு போயிடும். வீட்டுக்குள்ள யாருமே இன்னொருத்தர் கை நீட்டு பேச கூட பயப்படுவாங்க. அப்படியே அந்த கேம் மொத்தமா திரும்பும். ஓகேவா? அது மாதிரி தண்ணி பழத்துக்கு எல்லோ கார்டு கொடுத்தா தண்ணி பழம் அவருக்கான ஆட்டத்தை மாத்துவார், இல்லாட்டினா இந்த ஆட்டத்தை விட்டு வெளியே போயிடுவார். ஏன்னா அவர் கையில் இப்போ இருக்க ஆட்டமே சும்மா பெண்கள்கிட்ட போய் பேசிட்டு ஒரு மாதிரி கேமரா முன்னாடி நின்னு ஆடுறது மட்டும்தான். அப்புறம் நீங்கள் ஒரு நாலு பேர் கண்டுக்காம விட்டுருங்களேன். நீங்கள் ஒரு நாலு பேர் தண்ணி பழத்தை கண்டுக்காம அப்படியே விட்டுட்டீங்கன்னா தண்ணி பழம் அப்படிங்கிற ஒரு நபர் அப்படியே காணாம போயிடுவார், இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுவார். நீங்க பண்ற தப்பு என்னன்னா அவர் கூட சேர்ந்து அந்த விஷயத்தை என்கரேஜ் பண்றீங்க. அதனால அவர் திரும்ப திரும்ப கேமரா முன்னாடி போய் அந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காரு, உங்க கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்காரு. நீங்க ஒரு சின்ன கேப் கொடுக்குறீங்க, அந்த கேப்பை யூஸ் பண்ணி அவர் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ அவரை நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா அவர் காணாம போயிடுவார்.
அவர் அப்படியே விட்டுட்டீங்க, அவர் பாட்டு கத்திட்டு இருக்காரா கண்டுக்க கூடாது, இங்க வந்து ஏதாவது சண்டை போட ட்ரை பண்ண கண்டுக்க கூடாது. இந்த மாதிரி பண்ணாதான் இந்த மாதிரி ஆட்கள் காணாம போவாங்க. பட் இவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறதே இவங்க தான். இவங்க உடனே கூட சேர்ந்து ஆடுறது, பாடுறது, கத்துறது, வாங்குறது, சண்டை போடுறது, இதை பண்ணி பண்ணி அவரை வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு காமு மாமாக்கு ரெட் கார்டும் நம்ம தண்ணி பழத்துக்கும் எல்லோ கார்டு இருக்கும். ஏன்னா சேதனை இருக்கிற கோவத்துக்கு கண்டிப்பாக செய்யாமல் விட மாட்டார். சேதனுக்கான நேம் முக்கியம். அவர் கண்டிப்பாக அவருக்கான நேமை யோசிப்பார். இன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி கார்டை தூக்கலன்னா சேதனுக்கான நேம் கண்டிப்பாக கிழிஞ்சிரும் ப்ரோ, கண்டிப்பாக கிழிஞ்சிரும். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக மக்கள் யாரை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? சேதனனை தான். டீமையோ சேனலையோ அடிக்கிறதை விட சேதனை தான் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க தானே இதுக்கு பொறுப்பு, நீங்க தானே மக்களோட பிரதிநிதி, நீங்க தானே அங்க போய் பேசுறீங்க, மக்களுக்காண்டி தானே பேசுறீங்க, மக்கள் செல்வம் தான் நீங்க, கண்டிப்பா நீங்க தான் கேட்கணும்னு சொல்லிட்டு மக்கள் வச்சு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா சேதனை காடை தூக்கிட்டு போற நம்புறேன். அப்படி காடை தூக்கிட்டு போல வெறுமனைக்கு போயிட்டு ரோஸ்ட் கொடுக்கேன் பூஸ்ட் கொடுக்கேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணாருன்னா அவ்வளவுதான். இதுக்கப்புறம் யாருமே சேதனை காப்பாற்ற முடியாது, அந்த ஷோவையும் காப்பாற்ற முடியாது. ஷோ கண்டிப்பா காணாம போயிடும் அப்படிங்கிறத உண்மை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க ப்ரோ. டிசர்வா ரெட் கார்டுக்கு டிசர்வா, தண்ணி பழம் எல்லோ கார்டுக்கு டிசர்வா, இல்ல ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து டிசர்வா? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.